அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஐயா, நம்ம உடம்பால செய்கிற கர்ம வினை வந்து ஆன்மாவில் பதிவாகுங்களா ஐயா?
ஆன்மாவில் பதிவாகாதுமா, மனசில் பதிவாகுமே. மனம் போய் ஆன்மாவில் சேருமே. அப்போ அதானே தூக்கின்னு சுமந்துங்குது. இப்போ உங்கள் பையன் ஒரு தப்பு பண்ணிட்டான், அது அவனை பாதிக்குது.
சரி.
அவன் இல்லாத போது உங்களை தானே பாதிக்கும். அப்படிதாம்மா இது.
அப்புறம் இன்னொரு கேள்விங்க ஐயா, ஒரு ஆன்மா இன்னொரு உடல் எடுக்கும்போது அது எதன் அடிப்படையில் முன்ன செஞ்ச கர்ம வினை பயன் அடிப்படையில்
அதனால தான் நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி தான் ஆன்மா உடல் எடுக்குது.
அப்படிங்களா ஐயா? சரி. ஒரு ஒரு ஆன்மா முதிர்ச்சி அடைஞ்சிட்டுன்னு எப்படிங்க ஐயா நம்ம தெரிஞ்சுக்கணும்?
ஆன்மாவுக்கு முதிர்ச்சி இளமைன்றது கிடையாதும்மா, மனசுக்கு தான் முதிர்ச்சி இளமை.
கிடையாதுங்களா? அப்படிங்களா? அப்புறம் ஒரு மனுஷனோட மூளை சிந்திக்குதுங்களா ஐயா, ஆன்மாவோட அனுபவ அறிவினால சிந்திக்குதுங்களா ஐயா?
ஏம்மா
ஒரு மனுஷனோட சிந்தனை மூளை சிந்திக்குதுங்களா ஐயா, இல்லை ஆன்மாவோட அனுபவ அறிவுனால சிந்திக்குது?
மூளை தான்மா சிந்திக்குது, மனம் மூளையில் தான் இருக்குது.
ஒரு அஞ்ஞானி ஆன்மா அந்த உடலை விட்டுடுச்சுன்னு வச்சுங்களேன் ஐயா, அவங்க வந்து நரக வேதனை அனுபவிப்பான்னு சொல்கிறாங்களா, அப்படிங்களா ஐயா?
அது போன பிறகு எங்கே நரக வேதனை அனுபவிக்குது? இருக்கும்போதே நரக வேதனை தான் இருக்குது,
அப்படிங்களா?
வாழும்போதே நரக வேதனை தான் நம்ம மனுஷனுக்கு.
அதை அனுபவிச்சு தான் இப்போ அது சூசைட் பண்ணிட்டு போச்சு.
பல விதங்களில், ஒரு விதத்தில் இல்லை, பல விதங்களில். இப்போ ஆண்களால் பல பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. அவங்க வாழ்க்கைகள் சின்ன பண்ணமா போகுது. கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணுறான்.
பண்ணிக்கிறான்.
3 மாதம் பொறுத்து மனைவி கூட வாழ்ந்துட்டு தெத்தி விட்டுறான்.
10 வருஷம் தான் அதில் அவ்வளோ அவுட் பண்ண
அதே மாதிரி சில பெண்களால் ஆண்கள் பல விதமாக பாதிக்கிறாங்க. ஆனால் ஒரு ஆண் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கின்னா கடைசி வரைக்கும் அவன் கூட வாழணும், அதுதான் வாழ்க்கையினுடைய முடிவு அப்படின்னு முடிவு பண்ணி வாழணும். இது சரியில்லை அது சரியில்லைன்னா நீ எங்கே போனாலுமே சரியாக இருக்காது. அதே மாதிரி ஒரு பெண்ணை தாலி கட்டி விட்டுட்டு அடுத்த பெண்ணுக்கிட்ட போய் வாழ்ந்தீங்கன்னா இதை விட நரக வேதனைப்பட்டு சாவுவாங்க. வாழ்க்கைன்றது ஒரு ஆணும் பெண்ணும் இணைஞ்சு வாழக்கூடியது. அது சட்டு கட்டுற மாதிரி மாற்றி போட்டுக்கின்னு போகிறது இல்லை. அந்த மாதிரி இந்த பாதிப்புகளே வர்றது அவனுடைய கர்ம வினையினுடைய காரணமாக தான். பெண்ணுக்கு வந்தாலும் சரி, அது ஆணுக்கு வந்தாலும் சரி. என்கிட்ட ஒரு ஆள் இப்போ ஃபோன் பண்ணி கேட்குறாரு, கரூர்லேருந்து. அவருடைய சம்சாரம் அவரை விட்டுட்டு இன்னொருத்தர் இட்டுன்னு போயிடுச்சான். இட்டுன்னு போய் 3 வருஷமாச்சான். நான் போய் இட்டுன்னு வரட்டான்னு என்ன கேட்குறேன், நான் என்ன புரோக்கரா?
எவ்வளோ புத்தி இருக்குது பாரு, யார் பேசுகிறா, அவங்க என்ன பேசிங்கிறாங்க, அவங்களாண்ட நம்ம என்ன விஷயத்தை கேட்குறோன்னு கூட தெரியாத மடமண்டுங்களா இருக்கிறானுங்க சில பேர். அவன் 3 வருஷமாச்சு உன்னை விட்டு போயிட்டு, நீ யாரையாவது ஒரு கல்யாணம் பண்ணி நல்லா வாழ வேண்டியது தானே, அவளை போயிட்டுன்னு வரேன்னா அங்கேயும் கெட்டு இங்கேயும் கெட்டு தான் நான் வாழ்க்கை போவோம். இந்த மாதிரி சில பெண்கள் தவறு செய்கிறாங்க, சில ஆண்களால் பெண்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இதை எல்லாரும் மாற்றிக்கின்னு வாழணும். நமக்கு ஒரு அமைஞ்சது வாழ்க்கை இதுதான், இதில் தான் வாழணுன்ற முடிவோடு இருக்கணும். அதை வாழும்போது ஆசையாக வாழ்ந்துட்டு அடுத்ததுக்கு அடுத்ததுக்கு ஆசைப்படும் போது எல்லோருடைய வாழ்க்கையும் கெட்டு போகுமா? சொல்லுங்க.
இல்லைங்க ஐயா, ஒரு ஐயாட்ட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தீங்க ஐயா, மிதமாக போங்கன்னு. மிதமாக போனதுன்னா எப்படிங்க ஐயா, வேகமாக போகிறதுனா எப்படிங்க ஐயா?
அவசரப்படுறது வேகம்,
ஓஹோ,
எதையுமே செய்யாதங்கிறது சோம்பேறித்தனம். ரெண்டையும் உட்கார்ந்து சிந்திச்சு இது சரியா இல்லையான்னு மிதமா போனோம்னா நடுநிலையா போறதுன்னு அர்த்தம்.
நன்றிங்க ஐயா, சந்தேகத்தில் தெளிய வச்சிட்டீங்க ஐயா.
ரொம்ப நன்றி.
பற்றற்ற நீரதிலே பாசி படர்ந்தார் போல். உற்றுற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீரவில்லை. உற்றுற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீர்ந்த கால் பற்றற்ற நீராகும் பாசியது என் கண்ணம்மா. பாசியது வேறாமோ. பற்று இல்லாத நீரில் பாசி எப்படி படிஞ்சு போயிருக்குதோ, ஆன்மான்றது எந்த பற்றும் கிடையாது. அது இப்படி தான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் எந்த விதமான வடிவமும் இல்லாத ஒரு பொருளுக்கு நம்மளோட ஆணவம், கண்மம், மாயை என்ற பாசி மூடி போய் கிடக்குதான். அதை மூடி இருக்கிற பாசியை போய் தண்ணியில் போய் நான் ஊற்றி எவ்வளோதான் ஊற்று ஊற்று பார்த்தாலும் உள்ளே இருக்கிற தண்ணி ஒரு நாளும் தெரியாத மாதிரி நம்மளோட கண்ணை, நம்மளோட ஆன்மாவை மறைச்சிக்கிற இந்த மூணு பொருளும் இருக்கிற வரைக்கும் நம்மளோட சுய சொரூபமான நான் அவனாக இருக்கிற நான் ஆன்மான்றதை ஒரு நாளும் அறிய முடியாது. எப்பப்போ அறிவேன்னா, அந்த எது மூடி இருக்குதோ அந்த பாசியெல்லாம் என்னைக்கு விலகுதோ அன்னைக்கு தண்ணி இருக்குது. தண்ணி இருக்கிறதுல சாதாரணமாக வந்து ஜொலிக்காது. ஆனால் அதே தண்ணியில் சூரியனோட கதிர்கள் பட்டால் அந்த சூரியன் எப்படி பிரதிபலிப்பானோ, எவ்வளோ வெளிச்சம் இருக்குமோ, எவ்வளோ கண்ணு கூசுமோ, அதே ஒரு விஷயம் நம்ம பிடிச்சி வச்சுக்கிற அந்த தண்ணியிலையும் நடக்கும், அப்படியே ஜொலிக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி இந்த மறைப்பொருளெல்லாம் நீங்கினால் இறைவன் எப்படி இருக்கிறானோ, தான் ஆன்மா சுயஸ்வரூபம் எப்படி இருக்குன்னு தெரியணும்னா, இந்த கர்மாவெல்லாம் நம்ம அழிச்சிட்டு அது என்னைக்கு சுத்தமாகுதோ அன்னைக்கு தான் நான் யாருன்றது தெரியும். அப்போது பாசி எப்படி தண்ணியை மறைச்சுனுக்குதோ, கர்மா நம்மளை மறைச்சுனுக்குது. நான் யாருன்னு அறியணும்னா இந்த மூணு பொருளையும் நான் விலக்கி எப்போ வைக்கிறேனோ அன்னைக்கு நான் யாருன்றது தெரியும்.
தங்காயம் தோன்றாமல் சாணகல கொள்ளை கட்டி வெங்காய நாற்றை விட்டு வெகுநாளாய் காத்திருந்தேன். வெங்காயம் தின்னாமல் மேற்றோலை தின்னரோ தங்காயம் தோணாமல் என் கண்ணம்மா சாகிரண்டி சாகாமல். ஆசை உடல் மறந்து ஆன்மாவை அறிய முடியுமா அப்படின்றது தான் இதை கேள்வி அவர் கேட்குறாரு. ஆசையெல்லாம் அழிஞ்சிட்டு உடலை மறந்துட்டு ஆன்மான்றதை என்னால் அறிய முடியுமா அப்படின்னா அறிய முடியும்பா. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உரிக்க உரிக்க வெங்காயம் வரா மாதிரி நான் என்ன பண்ணுறேன், இந்த உடலும் இந்த உடல் சார்ந்த தேவைகளையுமே பூர்த்தி பண்ணிக்கின்னு இதுலேயே காலம் போயினுக்குது. அது ஒரு நாளும் தன்னோட சுயத்தை அது காட்டுறதே இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும், தங்காயம் தோன்றாமல் சாணகல கொள்ளை கட்டி அப்படின்றாரு. தங்காயம் எப்பவுமே நிலையான ஒரு பொருள் உனக்குள்ளே இருக்குது, ஆனால் அதை நீ பார்க்காம மேல் தோலை தின்றல்லோ. உள்ள ஒரு பொருள் உக்காந்துக்குது, அதுக்கு அழிவு இல்லை முடிவு இல்லை, எப்பவுமே நிரந்தரமான ஒரு பொருள் உள்ளது. ஆனால் ஒரு நாளும் என்னால் அதை அறிய முடியாமல் இந்த மேல் தோலான இந்த உடலையே, இந்த உடல் சார்ந்த வாழ்வையே, இந்த மனம் நினைக்கிறதையே ஈடுபடுத்தி ஈடுபடுத்தி எப்படி வெங்காயம் ஒன்றும் இல்லாத போகுமோ அதேமாதிரி நானும் ஒன்றும் இல்லாமல் ஒரு நாள் ஆகிறேன். உள்ள ஒரு பொருள் உண்மை பொருள் இருக்குது, அதை அறிஞ்சால் வெந்த பானை எப்படி அழிவு இல்லாமல் இன்னொரு பிறவிக்கு போகாமல் இருக்குமோ அந்த மாதிரி நம்மளோட ஆன்மாக்கும் பிறவி இல்லாத ஒரு நிலை கிடைக்கும். அதுக்கு வெங்காயமான இந்த உடலை விட்டுடுப்பா, உள்ள ஒன்று தங்காயமாகவே இருக்குது. அது தங்காயம்னா என்னது, பொண்ணை போல் அது மாற்று மறுவு இல்லாமல் சுயமாக இருக்குது. அதை எப்படி அறியணுமா? மூக்கால் அரும்பு எடுத்து மூவிரண்டாய் தான் தூக்கி நாக்கால் வளைபரப்பி நார் சதுர வீடு கட்டி, நாக்கால் வளைபரப்பி நார் சதுர வீட்டினுள்ளே மூக்காலை காணாமல் என் கண்ணம்மா முழுதும் தவிக்கிறண்டி. மூக்கால் அரும்பு எடுத்து மூவிரண்டாய் தான் தூக்கி நாக்கால் வளைபரப்பி நார் சதுர வீடு கட்டி. நார் சதுர வீடுனா என்ன வீடு அது? என்ன வீடு சாமி அது? 1000 வீடு இருக்குது. ஆனால் நமக்குள்ள 4 சதுரத்தில் ஒரு வீடு இருக்குதான். நம்ம ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறோம், ஆதாரம் ஓராறும் 51 அச்சரமும். புரியுதுங்களா? மூலாதாரம் 4 இதழ் தாமரை. அது இங்கே இவர் சொல்கிறாரு, நார் சதுர வீடு கட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மூலாதாரம் சுவாதிஷ்டானன்றது 6 இதழ் தாமரை, மணிப்பூரகன்றது 10 இதழ் தாமரை, அதுக்கு மேலே இருக்கிற அநாகதன்றது 16 இதழ் தாமரை, 12 இதழ் தாமரை, அதுக்கு மேலே விசுத்தின்றது 16 இதழ் தாமரை, ஆக்னைன்றது 3 இதழ் தாமரை. இது எல்லாத்தையும் சேர்த்தோம்னா 51 அட்சரம். இதுதான். அப்போ இங்கே இவர் என்ன சொல்கிறாரு, நார் சதுர வீடு கட்டி எதை மூக்கால் அரும்பெடுத்து நாக்கால் வலைபரப்பி, இப்போ நாம் பண்ணினுங்கிற பாடம் அதுதான். அப்படி பண்ணால் என்ன ஆகும்பான்னா, நாக்கால் வலைபரப்பி நார் சதுர வீட்டினுள்ளே மூக்காலை காணாமல். அப்படி பண்ணாதான்ப்பா அனலே இல்லை, அங்கே சுத்தமாக ஒன்றுமே இல்லை. ஆனால் மூக்கால் அரும்பெடுத்து நாக்கால் வலைபரப்பி நீ பாடம் பண்ணால் என்ன ஆகுன்னா, அங்கே அக்னியானது மூலம். அந்த அக்னி இது என்ன பண்ணும், அந்த அக்னியை கொண்டு தான் நான் மேலேயே போக முடியும். நீ நார் சதுர வீட்டிலே நில்லாம அந்த பொருளே அங்கே நின்னா பயன் இல்லை. மூக்காலை காணாமல் என் கண்ணம்மா முழுதும் தவிக்கிறண்டி. அங்கே அனல் ஏறலையாம். அனல் ஏறினா என்ன ஆகும், அது என்னெல்லாம் பண்ணணுமோ அதை பண்ணி உச்சிலையும் நம்ம புருவ மையத்துலேயும் அது தானாக வந்து நிற்கும். அப்போ தான் நமக்கு விடிவு விமோச்சனம் எல்லாம். கீழே இருக்கிற வரைக்கும் பயன் இல்லை. அது கீழவே ஏன் இருக்குதுன்னா அங்கே சூடு இல்லை. சூட்டின் மூலியமாக தான் ஒரு பொருள் இன்னொரு பொருளாக மாற்றவே முடியும். புரியுதுங்களா? அதுதான் விஷயம். அதுதான் இங்கே சொல்ல வராரு. அப்போ இந்த வாசல்லாம் எங்கப்பா இருக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு. உச்சிக்கு கீழடியோ ஊசி முனை வாசலுக்குள், மச்சிக்கு மேலேறி வானுயிரும் தான் எடுத்து கச்சை வடம்பொரிய காயலூர் பாதையிலே வச்சு மறந்தல்லோ என் கண்ணம்மா வகை மோசமானேனடி. உச்சிக்கு கீழடியோ ஊசி முனை வாசல், எதை சொல்றாரு அவரே? மூலாதாரம் சொல்றாரு. மச்சிக்கு மேலேறி வானுதிரம் தான் எடுத்து, இந்த பொருளை அங்கே போய் சேர்த்தா என்ன ஆகுமா? வானுதிரம். நமக்கு உதிரம்னா என்னது? ரத்தம். அவர் அங்கே என்ன சொல்றாரு? வானுதிரம் தான் சேர்த்துனா இது மேலே போனால் அங்கேருந்து நமக்கு ஒரு அமிர்தம் சுரக்கும். அந்த அமிர்தம் சுரந்தா என்ன ஆகும்? கச்சை வடமுறிய காயலூர் பாதையில, இந்த காயலூர் பாதையினானது இந்த உடம்பு எங்க இருக்குதான்? இடுப்புலேயே இருந்த இந்த பொருள் மேலேறி நிற்கும். அது தெரியாம வச்சு மறந்தலோ என் கண்ணம்மா வகை மோசமான. எதை இதை மேலே கொண்டு போக வழி தெரியாம அதை இங்கேயே வச்சு மறந்து போயிட்டேன். அதனால என்னன்னது? வகை மோசம் ஆனே நடி. வகை மோசமானது எல்லாருக்கும் வர சாவு எனக்கும் வந்துடுச்சு அப்படின்னு யார் சொல்றது? அழுகணி சித்தர் சொல்றாரு.
அப்போது இதெல்லாம் பண்ணணும்னா என்னப்பா பண்ணணும் அப்படின்னா, அந்தரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக்கி மந்திர தேரேறியல்லோ மான்வேட்டை ஆடுவதற்கு சந்திரரும் சூரியரும் தாம் போந்த காவனத்தே வந்து விளையாடியல்லோ என் கண்ணம்மா மனம் மகிழ்ந்து பாரென்றோ. எதை பண்ணுமா? அந்தரத்தை வில்லாக்கணுமா? அந்தரமானதே ஆகாயம், அதை வில்லாக்கணுமா? ஐந்தெழுத்தை அம்பாக்கணுமா? சரி, இதை ரெண்டுத்தையும் வச்சு என்னப்பா பண்ணோம்னா, மந்திர தேரேறியதிலோ மான்வேட்டை ஆடுதற்கு. மான் தேர் இது பார்த்துருக்குறோம், யானை தேர் பார்த்துருக்குறோம், குதிரை தேர் பார்த்துருக்குறோம். ஆனால் இங்கே என்ன சொல்ல வர்றாருன்னா மந்திர தேர் ஏறியலோ. மந்திர தேர்னா என்னம்மா? மந்திர தேர் மூச்சா மனசு. மந்திரம்னா என்னது? கண்ணால் பார்க்க முடியாது, மனசையும் கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் கண்ணால் பார்க்க முடியாத அந்த தேர் மூலிமா நீ ஏற்பா. மந்திர தேர் மனசை கொண்டு தான் நீ எதையுமே சாதிக்க முடியும். இறைவன் பாழா போன மனசு, பாழா போன மனசு நம்ம புலம்புறோமே. இங்கே இவர் என்ன சொல்கிறாரு? நீ அதில் தான்டா ஏறணும். அதுக்கு பேர் என்னது? மந்திர தேரேறியலோ மான் வேட்டை ஆடுவது. மான் வேட்டைன்னு என்ன சொன்னோம்? கர்மா. மான்னாலே மான், நான் வந்து மான் கன்று அப்படின்னா கர்மாக்கு பிறந்தவன். நம்ம எல்லாம் தப்பாக நினச்சிக்கிறோம், அப்பாவுக்கு பிறந்தோம் அம்மாவுக்கு பிறந்தோன்னு. உண்மையிலேயே நாமெல்லாம் யாருக்கு பிறந்தோம்? கர்மாவுக்கு பிறந்தோம். அது இல்லைன்னா இவங்க நம்ம பெற்றுக்க மாட்டாங்க. அதை மூலமாக வச்சு பெற்றாங்க. அப்போ நம்ம உண்மையிலே யாருக்கு பிறந்தோம்னா கர்மாவுக்கு பிறந்த பிள்ளைகள் தான் நாமெல்லாம். அதனால சொல்கிறாரு, இவ்வளோயும் பண்ணி நான் எதுக்காக போகிறேன்னா மான் வேட்டையாடுதல் அந்த கர்மாக்கெல்லாம் அழிக்கிறதுக்காக பயணம் பண்ணுறேன். ஆகாயத்தை அம்பா வளைக்கிறேன், இது வளைச்சிட்டு வில்லா வளைச்சிட்டு அஞ்சு எழுத்து அம்பாக்குறேன், எதில் மனம் என்ற தேரில் ஏறுறேன். எதுக்காகனா மான் வேட்டை ஆடுதற்கு. எது? கர்மாவெல்லாம் அழிக்கிறதுக்கு. கர்மாவெல்லாம் அழிச்சிருவியா நீ அப்படின்னா அது எப்படியாப்பட்ட பாதை அப்படின்னா நமசிவாய. இந்த அஞ்சு பொருள் தான். அஞ்சு பூதம் இருக்கு இல்லையா? அஞ்சு பூதம் அஞ்சு கரணம் எல்லாம் என்னதுன்னா பஞ்சபூதத்தோட சாட்சியாக இங்கே அஞ்சு பொருள் இருக்குது. புரியுதுங்களா? அதை தான் அவர் சொல்ல வர்றாரு. அதை அம்பாக்கணும். அம்புனா என்னன்னா ஒரு குறிக்கோள், இதுதான் என் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணிட்டா அதை நோக்கியே போகணும். ஆனால் நம்ம கண்ணு ஒரு பக்கம் போகுது, காது பத்த இவர் பட்டினத்தார் சொல்கிறாரு, யாரா பூஜை பண்ணுறீங்க, யார் சாமி கும்பிட்றீங்க, போனீங்கன்னா கண்ணு ஒன்று கேட்டுனுக்குது, பார்த்துனுக்குது, காது ஒன்று கேட்டுனுக்குது, வாய் ஒன்று பேசினுக்குது. இங்கே அப்படி தானே பின்னாடி பேசிக்கிறாங்க. இல்லை நம்ம ஏன் குரல் கொடுக்க போகிறோம்? அப்போ அஞ்சு விதமான தொழிலை பண்ணினுக்கிறோம். என்ன சொல்கிறாரு? அஞ்சையும் அம்பாக்கு அஞ்சு பொருளையும் ஒரே நோக்கத்தோட பயணம் பண்ணு. நீ எதை நோக்கி போறியோ அஞ்சு பொருளும் அதே போகணும். புரியுதுங்களா? எது ஐந்தெழுத்தை அம்பாக்கி அவ்வளோ இதுவாக இருக்கணுமா? அப்போது நீ எங்கே போகிற அப்படின்னா சந்திரரும் சூரியனும் தாம் போந்த காவனத்து வந்து விளையாடியலோ என் கண்ணம்மா மனமகிழ்ந்து பாரேனோ. சந்திரரும் சூரியரும் யாரை சொன்னாங்கன்னா இந்த மூச்சை தான் மனமென்னும் தேரில் ஏறி மூச்சுன்ற வா பிடிச்சிக்கின கயிறை பிடிச்சிக்கின்னு அப்புறமா நான் விளையாடுறா, உனக்கு விஷயமெல்லாம் புரியுன்றத அவர் இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்போது சாட்சியாக இருக்கிற இந்த புலன்களை நாம் அடக்கி ஆள கற்றுக்கணும். அது போகிற வழியில் நம்ம போனோம்னா நாம் விழக்கூடிய பாதை பாவம்ன்ற ரூட்டில் போய் தள்ளிடும் நம்மளை. அப்போ நம்ம முதல்ல லகான் மாதிரி குதிரை எப்படி அது போகிற வழியெல்லாம் போனோம்னா நம்மளை தூக்கி விசிறிச்சிட்டு போயிடும். ஆனால் அது கடிவாளம் என்கிட்ட இருந்தால் எப்படி அது கரெக்டாக நான் போகிற வழியெல்லாம் போகுமோ அந்த மாதிரி இந்த பஞ்சபூதத்தையும் அதுக்கு சாட்சியாக இருக்கிற அந்த ஐம்புலனையும் நான் அடக்கி ஆண்டு என்னோடய இலக்கை நான் அடைஞ்சேன்னா விண்ணாகிய பதவி நிச்சயன்றதை அவர் அழகாக சொல்ல வர்றார்.